கோவையில் 59ஆம் ஆண்டு PSG கோப்பைக்கான ஆண்கள் அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் ஆகஸ்ட் 23 முதல் 27 வரை 5 நாட்கள் நடைபெறுகின்றது. கடந்த 58 ஆண்டுகளாக PSG sports club சார்பில் ஆண்கள் அகில இந்திய அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் கோவையில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு 59வது கூடைப்பந்து போட்டிகள் வரும் 2025 ஆகஸ்ட் 23ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெறுகின்றது. இப்போட்டிகள் PSG engineering கல்லூரி உள் விளையாட்டு அரங்கில் நடைபெறுகின்றது. இது குறித்து PSG கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் திரு L Gopalakrishnan, PSG sports club தலைவர் டாக்டர் ருத்ரமூர்த்தி மற்றும் PSG sports club செயலாளர் திரு பழனிசாமி ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இவ்வாண்டு 59வது ஆண்களுக்கான PSG கோப்பை அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் வரும் ஆகஸ்ட் 23ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு கோவை பீளமேட்டில் உள்ள PSG engineering கல்லூரி உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டிகள் இந்திய கூடைப்பந்து கூட்டமைப்பின் அனுமதியுடனும் தமிழ்நாடு கூடைப்பந்து கழக குறியீட்டு எண்ணுடனும் நடைபெறவுள்ளது. இந்திய அளவில் மிகவும் புகழ்பெற்ற இந்த போட்டியில் பங்கு பெற்று விளையாட இந்தியாவில் உள்ள சிறந்த எல்லா அணிகளும் ஆர்வமாக இருப்பார்கள். இதில் அகில இந்திய அளவில் மிக சிறந்த 8 ஆண்கள் அணி தேர்ந்தெடுக்கப்பட்டு 2 பகுதியாக பிரிக்கப்பட்டு முதல் 3 நாட்கள் சுழல் முறையிலும் பின்பு ஒவ்வொரு முதல் 2 இடங்கள் பெறும் அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெறும். அதில் வெற்றி பெறும் அணிகள் இறுதிப் போட்டியில் விளையாடுவார்கள். 59வது PSG கோப்பை அகில இந்திய கூடைப்பந்து போட்டியில் ஏ பிரிவில் சென்னை இந்தியன் வங்கி அணி, பெங்களூரு பேங்க் ஆஃப் பரோடா அணி, புதுதில்லி இந்திய விமானப்படை அணி, கோவை ராஜலட்சுமி HSA போன்ற அணிகளும், பி பிரிவில் புதுதில்லி இந்திய ராணுவ அணி, சென்னை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அணி, லோனாவாலா இந்திய கப்பல் படை அணி, கேரள மாநில மின்சார வாரிய அணிகள் உட்பட 8 அணிகள் கலந்து கொள்கின்றனர். குறிப்பாக இப்போட்டிகளில் இந்திய அணிக்கான விளையாடும் 6 வீரர்கள் அவரவர் அணிக்காக விளையாடுகின்றனர். வெற்றி பெறுகின்ற அணிகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் 1 லட்சம் மற்றும் PSG சுழல் கோப்பையும், இரண்டாம் பரிசாக ரூபாய் 75,000 மற்றும் கோப்பை, அரையிறுதிப் போட்டியில் மூன்றாம் இடம் பெறும் அணிக்கு ரூபாய் 50,000 மற்றும் நான்காம் இடம் பெறும் அணிக்கு 25,000 மற்றும் சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு ரூபாய் 10,000 பரிசாக வழங்கப்படும். போட்டிகள் வரும் 23/8/2025 முதல் தினமும் மாலை 5:30 மணிக்கு துவங்கும். அனுமதி இலவசம். இப்போட்டிகளை PSG புற்றுநோய் மைய இயக்குநர் டாக்டர் டி பாலாஜி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைக்கின்றார். கௌரவ விருந்தினராக PSG தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் டாக்டர் கே பிரகாசம் கலந்து கொள்கின்றார். PSG sports club தலைவர் டாக்டர் ருத்ரமூர்த்தி அவர்கள் முன்னிலை வகிக்கிறார்.
ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நடைபெறும் இறுதிப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழாவில் கோவை மாவட்ட ஆட்சியாளர் திரு பவன்குமார் ஜி கிரியப்பனவர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற அணியினருக்கு பரிசுகளை வழங்குகிறார். PSG கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் திரு எல் கோபாலகிருஷ்ணன் மற்றும் கோவை மாவட்ட கூடைப்பந்து கழக தலைவரும் கோவை CRI pumps நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநருமான திரு ஜி செல்வராஜ் ஆகியோர் முன்னிலை வகிக்கின்றார்கள்.